நம்ம சேனைக்கிழங்கு வறுவல் பண்ண போகிறோம். இது மாதிரி சேனைக்கிழங்குன்னு சொல்லுவோம், சட்டி கிழங்குன்னு சொல்லுவோம். இதை வந்து நல்லா தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துருவோம். தோலை ஃபுல்லாக மொதல் நல்லா சீவி எடுத்துடணும். கொஞ்சம் அரிக்கும், கொஞ்சம் கையில் ஆயில் போட்டுட்டு நம்மளுக்கு இப்போ இந்த கிழங்கை வந்து தோலெலாம் சீவியாச்சு. எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். பெருசோ சின்னதோ எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிடுவோம். இதை கட் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கிடுவோம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றிட்டு கட் பண்ண இந்த கிழங்கெல்லாம் போட்டுருவோம். இந்த சேனக்கிழங்கை கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேகட்டும். நல்லா முக்கால் வேக்காடு வேகணும். ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, கொல கொலன்னு ஆயிரும். அதனால் கூட கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. மூடி வச்சுருவோம், நல்லா வேகட்டும். சேனைக்கிழங்கு வறுவலுக்கு நம்ம ஒரு இது ஒரு பவுடர் கொஞ்சம் அரைச்சிக்கிடுவோம். கால் ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூனுக்கு மேலே சோம்பு, அதே அளவு ஜீரகம், கொஞ்சம் மிளகு போட்டு இதோட வெள்ளைப்பூண்டு ரெண்டு கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சமாக தேங்காய். இதை வந்து ரொம்ப கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கிடுவோம். இதை அரைச்சிட்டு நம்ம வந்து இது போடுவோம். அரைச்சிட்டு வந்துடுறேன். கிழங்கு பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிடுவோம். இது கடைசியாக கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மேலே நல்லாவே போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் சோம்பு, சோம்பு நல்லா வெடிக்கட்டும். இது நல்லா கல்யாண வீடுகளில் இருக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க, கொஞ்சம் வெங்காயம், நம்ம இதோட தேங்காய், சோம்பு, ஜீரகம், மிளகு, வெள்ளைப்பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கிறதையும் இதை லேசாக அதில் போட்டு நல்லா வதக்கிடுவோம். அந்த வெள்ளைப்பூண்டு வாசனை, அதில் போட்டிருக்கிற வெள்ளைப்பூண்டு வாசனையும் இந்த தேங்காயோடைய வாசனையும் கொஞ்சம் வரணும். அது மாதிரி சிம்மில் வச்சு கருகிராமல் வறுத்துக்கிடுவோம். இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். இதுக்கு தேவையானதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். ஏன்னா நம்ம கிழங்குல ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இந்த தேங்காய் வாசனையும் வெள்ளைப்பூண்டு வாசனையும் வர்ற அளவுக்கு வதக்கணும். நல்லா சிம்மிலே இருக்கட்டும். அளவுக்கு கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டுக்கிடுவோம். மிளகாய்த்தூள் வந்து கடைசியாக எதுக்கு போடுறேன்னா அது கொஞ்சம் க கலர் நல்லா இருக்கணும். இல்லாட்டினா கருப்பு க ஒரு மாதிரி ப்ரௌன் ஆயிரும். அதுக்கு அந்த தேங்காயும் வெள்ளைப்பூண்டு எல்லாம் வாசனை வந்ததுக்கப்புறம் இதை போட்டு நம்ம இது பண்ணும்போது அழகான கலரில் அப்படியே இருக்கும். பாருங்கள், இப்போ வெள்ளைப்பூண்டும் தேங்காய் வாசனையெல்லாம் நல்லா வந்துருச்சு. இதில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த இதை போட்டுருவோம். இதை நல்லா ஒன்றா வதக்கிட வேண்டியதுதான். இதை வந்து கிழங்கு வந்து தனியாக எண்ணெயில் வறு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு கூட நம்ம வறுத்துட்டு கூட இதோட சேர்க்கலாம். அது மாதிரியும் செய்யலாம், இந்த மாதிரியும் செய்யலாம். இது உங்களுக்கு போடும்போது ரொம்ப ட்ரையாக இப்போ தெரிகிறதுனால நான் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிறேன். இதில் நான் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிட்டேன், அவ்வளோதான். நீங்கள் எண்ணெயில் பொரிச்சிட்டு போட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது கல்யாண வீட்டில் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பண்ணியாச்சு, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த வெள்ளைப்பூண்டு தேங்காய் வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள்.
நல்லா நம்ம சேனைக்கிழங்கு வந்து நல்லா வறுவல் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.